இந்த வீடியோவில் எப்படி வந்து பருத்தித்துறை வடை செய்வது என்பது தொடர்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல் தேவையான பொருட்களை பார்க்கலாம். முதலாவதாக வந்து கோதுமை மா அவிச்சும் எடுத்திருக்கிறோம், அவிக்காத மாவும் எடுத்திருக்கிறோம். ரெண்டு மாவும் தேவை. கோதுமை மா அவிச்ச மாவும் தேவை, அவிக்காத அவிக்காமல் மாவையும் எடுத்திருக்கிறோம். தொடர்ந்து மிளகாய்த்தூள், மிளகாய் கட்டத்தூள் எடுத்திருக்கிறோம். அதோட பெருஞ்சீரகம் எடுத்திருக்கிறோம், மிளகுத்தூள் எடுத்திருக்கிறோம், எண்ணெய், உப்பு, அதோட வந்து கொஞ்சம் உளுந்தை வந்து முழுசாக போடுறது, கொஞ்சத்தை வந்து அரைச்சி போட போகிறோம். தேவையான பொருட்களில் ரெண்டு அவி கோதுமை மாவில் அவிச்சும் எடுத்திருக்கிறோம், அவிக்காத மாவும் எடுத்து மிளகாய் கட்டத்தூள் எடுத்திருக்கிறோம், பெருஞ்சீரகம், மிளகுத்தூள், உப்பு, அதோட வந்து கொஞ்சம் எண்ணெயும் எடுத்திருக்கிறோம். அதோட உளுந்து வந்து முழுசாகவும் போட போகிறோம், கொஞ்சத்தை வந்து திரிச்சிட்டும் ஆட் பண்ண போகிறோம். இதான் வந்து பருத்தித்துறை வடையை செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள். தொடர்ந்து கோது உளுந்தை கொஞ்சம் நான் கழுவி எடுத்த உளுந்தை வந்து நாங்கள் கொஞ்சத்தை அரைச்செடுக்க போகிறோம். தொடர்ந்து ஒரு பவுல் ஒன்றுக்க முதல் கோதுமை மா ரெண்டையும் அவிச்சா அவிக்காத ரெண்டு மாவையும் வந்து ஆட் பண்ணுறோம். கோதுமை மாவை ஆட் பண்ணுறோம். தொடர்ந்து தொடர்ந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தொடர்ந்து அந்த மாவுக்குள்ளே கட்டத்தூள், மிளகாய் கட்டத்தூள் ஆட் பண்ணுறோம். கோதுமை மா ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு தொடர்ந்து மிளகாய் கட்டத்தூள், அதை அடுத்த பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறோம். மிளகாய் கட்டத்தூள், பெருஞ்சீரகம், மிளகுத்தூள் ஆட் பண்ணுறோம். தொடர்ந்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
அதில் நல்லா பாரு.
மிளகாய் கட்டத்தூள், பெருஞ்சீரகம், மிளகுத்தூள் இதையும் வந்து கோதுமை மாவோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தொடர்ந்து நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற உளுந்தை வந்து ஆட் பண்ணுறோம். தொடர்ந்து மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி உளுந்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். தொடர்ந்து தொடர்ந்து மாவோட எல்லாம் மா
எனக்கு
உளுந்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். தொடர்ந்து தொடர்ந்து முழுசாக வச்சுருக்கிற உளுந்தை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி அதையும் வந்து இதோட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். முதல்ல அரைச்ச உளுந்தை வந்து மிக்ஸ் பண்ணாங்க. இப்போ வந்து மு முழுசாக வச்சுருக்கிற உளுந்தையும் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி அதையும் வந்து மிக்ஸ் பண்ணுறோம்.
காணும் இதெல்லாம் நான் கட் பண்ணி கட் பண்ணி
தொடர்ந்து தொடர்ந்து உப்பு ஆட் பண்ணி அதையும் வந்து மிக்ஸ் பண்ணுறோம். தொடர்ந்து உப்பு ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணி
கூடி இருக்குமெண்டோ? கொஞ்சம் கூடி இருக்கும். ஆ, நேற்று.
தொடர்ந்து
தண்ணி விடுவோம்.
தொடர்ந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த இப்படி ஒரு ஸ்டேஜ் வர குழச்சி எடுத்து இப்படி குழச்சி எடுக்கிறோம். மாவோட எல்லாத்தையும் வந்து இந்த ஸ்டேஜ் வரை குழச்சி நாங்கள் வட்டம் வட்டமாக பிறகு வெட்டி எடுக்க போகிறோம். தட்டி போட்டு வட்டம் வட்டமாக சின்ன மெல்லிசாக தட்டி போட்டு அதை வந்து வட்டம் வட்டமாக வெட்டி எடுக்கணும். தொடர்ந்து குழஞ்சி குழச்சி வச்சுருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். தொடர்ந்து தொடர்ந்து மெல்லிசாக உருட்டி அதை வந்து இப்படி இப்படி சின்னதாக வெட்டி எடுக்கிறேன்.
இது குழச்சிட்டுது திருப்பி அதை தண்ணி எடுத்து.
இப்படி நாங்கள் எல்லாத்தையும் வந்து மெல்லிசாக உருட்டி வெட்டி எடுத்துட்டு நாங்கள் பொரிச்செடுக்க போகிறோம். இப்படி மெல்லிசாக தட்டி எடுத்துட்டு நாங்கள் வெட்டி எடுக்கிறோம். வெட்டி எடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து பொரிச்செடுப்போம். ஒரே தரமாக நாங்கள் வெட்டி எடுத்துட்டு நாங்கள் ஈஸி பொரிச்செடுக்கிறது. இப்படி எல்லாத்தையும் வந்து வெட்டி எடுத்துட்டு தொடர்ந்து நாங்கள் பொரித்து எடுத்துக்கிறோம். தொடர்ந்து எண்ணெய் விட்டு அதுக்குள்ளே நாங்கள் சின்ன வெட்டி எடுத்து வச்சுருக்கிறத வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவேன். தொடர்ந்து எண்ணெய் வந்து சூடாகின பிறகு இதை வந்து நாங்கள் எல்லாத்தையும் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் வந்து எண்ணெய் சூடாகினா போட்டு போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படித்தான் வந்து பருத்தித்துறை வடை வந்து செய்து கொள்வது. இப்படி எண்ணெய் சூடாகினா பிறகு இப்படி பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நல்லா பொரிஞ்ச பிறகு அளவான பதத்தில் வந்து இப்படி இப்போ எல்லாத்தையும் வந்து பொரித்தெடுத்துக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தொடர்ச்சியான வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
ம்.